அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முஸ்லிம்களுடைய இறப்பு செய்தியை கேட்டால் மட்டும்தான் இன்னாலில்லாஹ் சொல்ல வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறப்பு செய்தியை கேட்டால் மட்டும்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூற வேண்டும் என்பது தவறான புரிதல். அதிலும் முஸ்லிம்களுடைய இறப்பு செய்தியை கேட்டால் மட்டும்தான் இவ்வாறு சொல்ல வேண்டும் என்பது மிக தவறான புரிதல். அப்படியென்றால் இந்த வாசகத்தை எங்கு எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது தவிர அல்லாஹும் அஜுர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா என்று இரட்டை வாசகங்களை ஓதும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எது போன்ற சந்தர்ப்பங்களில் இந்த வாசகங்களை நாம் உச்சரிக்க வேண்டும்? நமக்கு ஏதாவது இழப்பு, நெருக்கடி, துன்பங்கள் ஏற்படும் பொழுது இந்த வாசகத்தை சொல்லுவதன் மூலமாக நம்முடைய மனதை நாம் அமைதிப்படுத்திக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வழியாக இந்த வாசகத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து நானூற்று முப்பதாவது ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த வாசகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்ன? நாங்கள் அல்லாஹுவுக்கு உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்ல இருக்கிறோம். இறைவா, எங்களுடைய இந்த துன்பத்திற்கு பகரமான ஒரு கூலியை நீ எங்களுக்கு வழங்குவாயாக, அதை எங்களுக்கு சிறந்ததாக ஆக்கி வைப்பாயாக என்பது இந்த வாசகத்துடைய பொருள். எனவே நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் இந்த வாசகத்தை கொண்டு நம்முடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இது கற்றுத்தரப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் கூடுதல் விளக்கமாக திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்று ஐம்பத்து ஐந்து மற்றும் நூற்று ஐம்பத்து ஆறாவது வசனங்களை பார்க்கலாம். அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள் மற்றும் உயிர்களில் ஏற்படக்கூடிய இழப்புகளாலும் நாம் அவர்களை சோதிப்போம். அதுபோன்ற நேரங்களில் அவர்கள் அதை பொறுத்து கொள்வார்கள். அப்படி யார் பொறுத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. தங்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் பொழுது அவர்கள் அல்லாஹுவிற்கு உரியவர்கள் என்ற இவ்வாசகத்தை கூறுவார்கள் என அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். எனவே மரண செய்தியை கேட்டால் மட்டும்தான் இந்த வாசகத்தை ஓத வேண்டும் என்பதும், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களுடைய மரண செய்தியை கேட்டால் மட்டும்தான் ஓத வேண்டும் என்பதும் தவறான புரிதல்கள். எந்த இழப்பு, பாதிப்பு, துன்பம் ஏற்பட்டாலும் இவ்வாறு இவ்வாசகத்தை உச்சரித்து நம்முடைய மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். எனவே முஸ்லிம்களுடைய இறப்பு செய்தியை கேட்டால் மட்டுமே இதை சொல்ல வேண்டும் என்பது முற்றிலும் தவறான விளக்கம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.